அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் எட்டாம் தேதிங்க. இன்றைக்கி நமக்கு எயிட் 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் எயிட் ஜீரோ எயிட் மற்றும் எயிட் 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 இந்த நம்பரை எழுத சொல்லியிருந்தேன். அப்படி எழுதும்போது உங்களுடைய கோரிக்கைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உடனே வந்துட்டு நிறைவேறும். மேலும் பண வரவு வந்து ஏதாவது ஒரு வகையில் அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை தேடி வந்து பணம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பாருங்கள். இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த பதிவு எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூன் பத்து மற்றும் பதினொன்று ரெண்டு தேதிகள்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதி வந்து இருக்குதுங்க. ஏற்கனவே அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட இலையில ஒரு கோரிக்கையை எழுதி அதில் அஞ்சு முடிச்சு போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது செய்முறை விளக்கத்தோடையே செஞ்சு காட்டியிருந்திருப்பேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள், அந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். பணம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோவில் இருக்கிறதையும் நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோ எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு முறையை தான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ நமக்கு பஞ்சமி திதி வந்து எப்போலேருந்து தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ நமக்கு ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை வந்து நமக்கு பஞ்சமி திதி துவங்குதுங்க. எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு வந்து தொடங்குது. இது செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது வந்து முடியுது. அதன் பிறகு நமக்கு சஷ்டி திதி வந்து துவங்கிடுது. இந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் வந்துட்டு வழிபாடு செஞ்சிடணும். நீங்கள் திங்கட்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. அந்த நேரத்தை தவற விட்டவங்க மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடங்களுக்குள்ளே இருக்கிற நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதுக்கு மேலே வழிபாடு செஞ்சால் பலன் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும். இருந்தாலும் பஞ்சமி திதியை கணக்கு வச்சுக்கும் போது த திதி டைம் வந்து ஏழு இருபத்தாறுங்கும் போது முடியுது. அதனால் அதுக்குள்ளேயே வந்துட்டு வழிபாடு செஞ்சிங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வழிபட்ட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வழக்கம் போல் சிலை வச்சிருந்தாலும் படம் வச்சிருந்தாலும் நல்லா வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க. விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் விளக்கை தூய்மைப்படுத்திக்கோங்க. முதன் முறையாக வாராகியம்மன் வழிபாடு செய்கிறோம் நாங்கள் இந்த வளர்பிறை பஞ்சமியில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து தொடங்கலாம். வைகாசி மாதம் அருமையான மாதம், அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு தொடங்கலாம். நல்லா வந்து து சுத்தம் பண்ணிவிட்டு அஞ்சுங்கிற நீள எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, கருந்துளசி இப்படின்னு எது கிடைச்சாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். வாசனை மிகுந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் வாராகி அன்னைக்கு வந்து சூட்டலாம்.
மேலும் அன்னைக்கு ஐந்துக்கும் குறைவில்லாத தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் வறுமை நிலை மாறி செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஐந்து முக அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் ஐந்தையும் வந்து ஏற்றி வைங்க. இல்லைன்னா தனித்தனியாக ஐந்து சின்ன சின்ன அகல் விளக்காவது ஏற்றி வைங்க. இது தவிர வேறு ஏதேனும் பரிகாரத்துக்குன்ட்டு நான் சில தீபங்கள் சொல்லுவேன் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் தாராளமாக ஏற்றி வைங்க. எவ்வளவு தீபம் எரியுதோ அவ்வளவு நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, ஏற்கனவே பணவரவுக்காக போன வீடியோலேயே ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அதை செய்கிற நீங்கள் இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டாக செய்யும்போது நமக்கு பலன் வந்து அதிகரிக்கும். ஒருவேளை அது செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இதை வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாராகியம்மன் பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளெல்லாம் செஞ்ச பிறகு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே பூஜை அறையில் கமழும் போது, அதாவது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. புதுசு இல்லை அப்படிங்கும்போது கார்த்திகை தீபத்துக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம், எந்த தவறும் இல்லை. அதை வந்து நீங்கள் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்து வைங்க. ரெண்டு ஏலக்காய் வந்து வைங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள். மேலே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள். அதனால் வந்துட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மூணு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. கிராம்பும் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடியது. அதனால் அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக பார்த்து ஒரு மூன்று எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட சிறிதளவு சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள் தான். இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது பண அவசியத்தை ஈர்க்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணவரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நம்ம வேற ஏதாவது கோரிக்கையை இந்த சோம்பை கையில் வச்சுட்டு கேட்கும் போதும் கண்டிப்பாக அந்த கோரிக்கையானது ஏழு நாட்களுக்குள்ளாரியே நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அதை குறித்து நான் வீடியோவும் வந்து போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சாதாரண நாட்களில் அந்த பரிகாரத்தையும் கூட நீங்கள் செய்யுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிறத்தில் இருக்கும், பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து இந்த அகலில் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள். அதனால் இதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த எல்லா பொருட்களையும் வந்து போட்டுருங்க. இந்த எல்லா பொருட்களையும் போட்ட பிறகு இது மேலே ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வைங்க. ஐந்துங்கிறது வாராகி அன்னைக்கு உகந்த ஒரு எண்ணை கருதப்படுது. அது மேலும் ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த நாணயமாகவும் கருதப்படுது. பண அவசியத்திற்கு ஐந்துங்கிற எண்ணை நம்ம நிறைய முறை வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதனால் அந்த நாணயத்தை இதில் வைக்கும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வாராகி அம்மனுடைய படம் வச்சுருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் சரி, இல்லை விளக்கு மூலமாக வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, அந்த பாதத்தில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு எங்களுக்கு வற்றாத பணவரவு ஊற்றெடுக்கணும், நிறைய பணம் வந்து சேரணும், கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி சந்தோஷமாக வாழணும், வாழ்நாள் முழுக்க பணத்திற்கு எந்த ஒரு பஞ்சமுமே வரவே கூடாது, ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானது எல்லாம் தான் நம்ம கேட்கணும். இந்த நாளில் வந்து கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குதுன்ட்டுலாம் கேட்கக்கூடாது. ஆரோக்கியம் வேண்டும், பணம் வேண்டும் அப்படின்னு தான் கேட்கணும். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதன் பிறகு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிடுங்க. இது வந்து எப்போதுமே உங்கள் பூஜை அறையில் அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்குமே இருக்கட்டும். அதுக்குள்ளரையே நல்ல ஒரு அதிரடி பண வரவில் மாற்றம் உண்டாகிறத கண்கூடாக வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அந்த வாசம் வந்து குறைஞ்சிருக்கும், பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு வளர்பிறை பஞ்சமி நாள் வருது இல்லையா, அந்த சமயத்தில் இதே பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். அப்போ நீங்கள் இதே ஐந்து ரூபாயை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை புதுசாக வேறு ஒரு ஐந்து ரூபாயை பயன்படுத்தினாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே போதும், மாதம் முழுவதும் அதை அப்படியே நீங்கள் பூஜை அறையில் வச்சிட்டிங்கனாவே போதும். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்கள் வீடு முழுவதும் பரவும். கண்டிப்பாக பண வரவும் அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டே இந்த பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே கட்டாயம் செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.